Jammu Kashmir பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் வந்து 28 பேர் இறந்த விஷயம் இன்னைக்கு இந்தியாவும் மட்டும் இல்லை, உலக நாடவே உலுக்கி இருக்குன்னு சொல்லலாம். ஒரு பயங்கரவாதிகள் வந்து ஒரு 4 பேர் வந்து சுற்றுலா பயணிகளை ஷூட் பண்ணதுனால இறந்துருக்காங்க. இது ஒரு கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்ட்டு உலக நாட்டு தலைவர்கள் பல பேர் கண்டனம் தெரிவித்தாலும் பல பேர் வந்து இன்னும் கண்டனம் தெரிவிக்காம இருக்காங்க. இதுல தமிழகத்துல திருமாவளவன் அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு வந்து அமித்ஷா வந்து பதவி வெளியாகணும்னு சொல்லி ஒரு காமெடி சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. இன்னைக்கு இந்த தாக்குதல் நடந்திருக்கு. இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று உள்துறை மந்திரி அமித்ஷா பதவி விட வேண்டும். இதுல வந்து உளவுத்துறை வந்து தவறு செய்து விட்டது, சரியா கண்காணிக்கல, தன்னுடைய வேலையை சரியா பார்க்கறாங்க, பார்க்காதனால வந்து அமித்ஷா வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிறுத்தை குரல்ல வந்து திருமாவளவன் பேசியிருக்காரு. இதை எதன் அடிப்படையில பேசினாரு அப்படிங்கிறது விளங்கவே இல்லை. ஏன்னா இவர் இதுக்கு பொறுப்பேற்று அமித்ஷா பதவி விலக வேண்டும் அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் கொடுத்து இறந்தாங்க. அன்னைக்கு இதே திருமாவளவன் என்ன செய்து கொண்டிருந்தார்? அன்னைக்கு தமிழகத்துல இதுக்கு பொறுப்பேற்று தமிழக அரசு சேர்ந்த ஏதோ ஒரு மந்திரியோ இல்ல துணை முதல்வரையோ இல்ல முதல்வரையோ பதவி விலக சொல்லியிருக்கலாம்ல. அன்னைக்கெல்லாம் வாயை மூடிக்கொண்டிருந்தார் திருமாவளவன். அதே சமயம் சென்னையில மெரினாவில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அங்கேயும் 4-5 பேர் வந்து இறந்தாங்க, நிறைய பேர் படுகாயம் அடைந்தாங்க. அதுக்கையும் எதுவும் சொல்லலை. அப்ப தமிழகத்தில் எது நடந்தாலும் அது வேற, ஆனா அதே இது பாரதிய ஜனதா செய்தா மட்டும் தவறு. அதாவது மாமையா உடைச்சா மண் சட்டி, மரும உடைச்சா பொன் சட்டி அப்படிங்கிற மாதிரி இவர் என்ன செய்யறாருன்னா, தமிழகத்துல எது செய்தாலும் சரி, ஆனா அதே இது மத்திய அரசுல ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சா உடனே பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இது எதன் அடிப்படையில சொல்றாரு அப்படிங்கிறது அவர் மூளைக்கு மட்டும்தான் தெரியும். இது வந்து ஒரு காமெடித்தனமாகவும் நினைக்கலாம். ஏன்னா இன்னைக்கு ஒரு பயங்கரவாதிகள் வந்து இந்தியாவில் இருக்கிற ஒரு சுற்றுலா பயணிகளை வந்து தாக்கியிருக்காங்க. அதுக்கு என்ன அப்படிங்கிறது பார்க்காம அவர் இதுக்கவே வந்து ஒரு அரசியலா நினைச்சு உடனே வந்து பதவி விலக வேண்டும் அமித்ஷா அப்படிங்கிறாரு. அப்ப இங்க நடந்த சம்பவத்தை வந்து ஒரு அரசியலா தான் வந்து விடுதலை சிறுத்தையை சேர்ந்த திருமாவளவன் பார்க்கிறாரு போல இருக்கு. இதே இறந்தவங்க ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவங்க எல்லாம் இருந்திருந்தா இந்நேரம் அவருடைய குரல்கள் அது என்னன்னு தெரியல, அந்த இறந்தவங்களுடைய ஜாதிகள் அது அடுத்த விஷயம். ஆனா அதுலயும் தேடுவாரு. அவங்க இறந்தவங்க வந்து பட்டியலினத்தவங்களா இருந்தா அவங்ககிட்ட குரல் கொடுப்பேன் அப்படி குரல் கொடுத்தா கொடுத்ததா அவங்க இல்லை போல இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து அமித்ஷாவை மட்டும் டார்கெட் பண்றாரு. இதுல இன்னொருத்தவங்க இருக்காங்க, சுந்தரவல்லி அப்படின்ட்டு. இவங்க பேசாம வந்து சினிமா படத்துக்கு கதை எழுத போயிடலாம். ஏன்னா உடனே ஒரு கதை சொல்றாங்க. அங்க நடந்த சம்பவத்துக்கு காரணம் வந்து பாரதிய ஜனதா அரசு தான். பாரதிய ஜனதா அரசு என்ன பண்ணுச்சுன்னா, இந்தியாவில் இருக்கிற இராணுவ வீரர்களை வரவழைத்து அவனுக்கு உடைகள் கொடுத்து துப்பாக்கி கொடுத்து அவங்களே போய் அங்கே இருக்கிற சுற்றுலா பயணிகளை சுட சொல்லிட்டாங்க. சுட சொல்லி அது மூலம் வந்து பாரதிய ஜனதா ஆதாயம் தேடுது, அரசியல் பண்ணுது, அடுத்து வந்து தேர்தலுக்கு யுத்தி பண்ணுது அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு மூளை குழம்பி போய் ஒரு வசனம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் எப்படி வந்து மீடியாவில் இந்த அளவு தைரியமாக பேசுகிறாங்க அப்படின்னு தெரியல. இன்னைக்கு இந்தியாவுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு அச்சத்தில் இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு 4 வந்து பயங்கரவாதிகள் வந்துட்டாங்க, ஷூட் பண்ணிட்டாங்க. இதே நேரத்தில் ஒரு 100 பேர் வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து ஷூட் பண்ணியிருந்தா என்ன நிலைமை வந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட்டுட்டாங்க. இவங்களுக்கு ஃபுல்லாக வந்து பாரதிய ஜனதா இருக்கிற அமித்ஷா வந்து ராஜினாமா பண்ண வேண்டும், சுந்தரவல்லிக்கு வந்து இது செஞ்சதே பாரதிய ஜனதா. அப்போ பாரதிய ஜனதா வந்து அவங்களுக்கு பிரச்சனை, பயங்கரவாதிகள் பிரச்சனை இல்லை. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நாம் வந்து அரசியலில் இருக்கிறது தான் கால கொடுமை.